Good morning குட்டீஸ். இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபைவ் கப்ஸ் வச்சு ஒரு சிசர், ஒரு செல்லோ டேப், நம்ம வீட்டில் இருக்க நார்மல் கேலண்டர் தான். நான் மேலே நியூஸ் பேப்பர் வச்சிருக்கேன். அதை வச்சு நம்ம நீட்டாக டைனிங் டேபிள் ப்ளஸ் சேர் எப்படி பண்ணுறதுன்றத தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மகிட்ட ஃபைவ் கப்ஸ் இருக்கு. இதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி சேர் டைனிங் டேபிள் பண்ணுறதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சிசரில் இப்படி மொத்தமாக ரெண்டாக மொத்தமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அப்புறம் பின்னாடி ரெண்டு சைடில் லைட்டாக ஒரு கட் பண்ணிக்கோங்க. ஓகே, பண்ணிட்டு இது லைட்டாக ஒரு புஷ்அப் பண்ணி லைட்டாக தூக்கிக்கோங்க. அப்புறம் நமக்கு பின்னாடி ரெண்டு கால் வேணும் இல்லையா நாற்காலி, அதனால் இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இது கரெக்டாக வேணுன்றது லைட்டாக இப்படி லைட்டாக பிளட் பண்ணி தூக்கிக்கோங்க. தேவையில்லாத பார்ட்ஸை அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம் சிசரில் வச்சு. ஓகே, நமக்கு நீட்டான இப்போ ஒரு சேர் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரியே நம்ம நாலு சேர் பண்ணலாம். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம நாலு சேர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து சென்டர்ல டைனிங் டேபிள் பண்ணலாம் கப்பை வச்சு. அது எப்படின்றது பண்ணலாம் வாங்க. சேம் தான், இதே மாதிரி சென்டர்ல ஒரு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த பக்கம் ஒரு கட்டிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு லைட்டாக தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று. ஓகே, கட் பண்ணிட்டு தேவையில்லாத பார்ட்ஸை ரிமூவ் பண்ணிடுறேன், அவ்வளோதான். Okay, dining table ready. கரெக்டாக அப்படி சென்டரில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சார்ட் போர்டில் ஸ்டிப்பாக சேரும் டைனிங் டேபிளும் நீட்டாக உட்காரணும் அப்படின்னா, ஓகே, நம்ம ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் நாலு சேர் பண்ணியாச்சு, டைனிங் டேபிள் பண்ணியாச்சு. இப்போ என்ன பார்க்க போறோம்னா குட்டீஸ், இப்போ கரெக்டாக ஃபிக்ஸ்டடாக உட்காரணும். அதுக்காக நான் செலக்ட் டேப்பில் இந்த செலக்ட் டேப்பில் நீட்டாக இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இது கரெக்டாக உள்ள கொஞ்சம் வர வரைக்கும் நீட்டாக ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு கொஞ்சமாக வெளியே தெரியுற மாதிரி வச்சுக்கோங்க. நாலு சைடும் இந்த மாதிரி வேக வேகமாக கட் பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு நீங்கள் ஆக்டிவிட்டி T L M-க்கு பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணி சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இன்ட்ரெஸ்டடாக கவனிப்பாங்க. இந்த மாதிரி அழகாக சின்ன சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். ஓகே, ஒரு ஹோல்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. ஓகே குட்டீஸ், நம்ம நாலு சேர் வச்சாச்சு, டைனிங் டேபிள் வச்சாச்சு. நம்ம எப்படி செலக்டே போட்டோன்றதை உங்களுக்கு காமிச்சேன். நீட்டாக ஒட்டியாச்சு, மேலே அனிமல்ஸும் நிற்கிற மாதிரி வச்சாச்சு. நம்ம இது நீட்டாக இருக்கும். இது வந்து உங்க வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஃப்ட் மாதிரி பண்ணி நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா, சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஃப்ட்ல அனிமல்ஸ் இங்கே இருக்குது, இந்த அனிமல்ஸ்ல என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, சாப்பிடுதா இல்லையா அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் டீட்டெயில்டாக கேட்கலாம் குட்டீஸ்டெல்லாம், அவங்களெல்லாம் ஆன்சர் பண்ணுவாங்க. ஓகே குட்டீஸ், இந்த மாதிரி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.